ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 7, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதர்கள் பித்தளை பானைகளை தங்கம் என நினைத்து கட்டிப்பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவை பளபளப்பாக இருக்க வேண்டும் என்றால் அவற்றை தேய்த்து மெருகூட்ட வேண்டும். என்றாவது ஒரு நாள் இந்த இடையறாத தேய்த்தல் மற்றும் மெருகூட்டுவதில் வெறுப்படைந்து அவர்கள் இந்த தேய்த்தலிலிருந்தும் இந்த பிறவி, இந்த துன்பம், இந்த துயரம் ஆகியவற்றிலிருந்தும் என்னை விடுவிப்பாயாக என்று பிரார்த்தனை செய்வார்கள். வாழ்க்கையோ குறுகியது, காலமோ கரைந்து கொண்டிருக்கிறது, உங்களுடைய ஆன்மீக சாதனையோ ஆமை வேகத்தில் ஊர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. சற்று வேகமாக முன்னேற வேண்டும் என்று நீங்கள் எப்போது முடிவு செய்ய போகிறீர்கள்? உங்கள் ஆன்மீக சாதனை தேர்வில் நீங்கள் எழுதும் பதில்களை போன்றது. நீங்கள் 5 அல்லது 6 மதிப்பெண்கள் மட்டுமே எடுத்தால் தேர்வாளர் மிக குறைவான இந்த மதிப்பெண்களால் என்ன பயன், இது உங்களை இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் ஆக்கிவிடும் என்று கூறி அந்த மதிப்பெண்களையும் கொடுக்காமல் விட்டு விடுவார். நீங்கள் விடாமுயற்சியும் நன்னடத்தையும் கொண்ட மாணவராக இருந்தால் நீங்கள் தேர்ச்சி பெற வேண்டிய மதிப்பெண்களுக்கு சற்று குறைவாக பெற்றாலும் கூட இறை அருள் உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் மதிப்பெண்களை கூடுதலாக அளித்து உங்களை தேர்ச்சி பெற செய்துவிடும். நற்செயல்கள், நல்லோரின் சேர்க்கை மற்றும் நற்சிந்தனைகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கவனத்தை குறிக்கோள் மீது வைத்திருங்கள். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 23, 1958. நினைவுகளின் அலையும் ஆசைகளின் புயலும் உணர்ச்சிகளின் கனலும் உங்களது சமநிலையை பாதிக்காத வண்ணம் கடந்து செல்லட்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம்.